சரி சார், ரொம்ப ரைட் தான். இப்போ மோடி வந்து அவருடைய பரம்பரை சொத்தை வித்து ஒன்றும் எய்ம்ஸ் கட்டலை, எல்லாமே நாட்டு மக்கள் கொடுக்குற வரி பணத்துல இருந்தா அரசு.
சார், நாங்க நாங்க தம்பட்டை அடிச்சுக்கலையே.
சார் முடிச்சிடறேன், நீங்க பேசும்போது நான் குடிக்கல.
இல்ல, நாங்க தம்பட்டை அடிச்சுக்கலையே, நாங்க தான் பண்ணோம்.
இல்ல இல்ல நீங்க சொல்றீங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன்.
மூவாயிரம் கோயிலுக்கு புனர் புனர் புனர்முழுக்கு பண்ண நாங்க சொல்லலையே.
இல்ல சார் சார் மூவாயிரம் இந்த பாருங்க, எனக்கு புரியல, மூவாயிரம் கோயில்களை
உங்க கடமை அது, நீங்க வெளியில போங்கன்னு நாங்க சொல்றோம்.
சரி மூவாயிரம் கோயில்களை
சரி
ஏன் கூட சுத்தி நீங்க கொள்ளையடிக்கிறதுக்காக நாங்க வெளில
முடிச்சிடறேன். இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
சரி,
போகணுங்கிறீங்க.
Okay okay okay
பரவாயில்லைங்க, யாரும்
பாஜக கொள்ளையடிக்க அனுமதிக்க
sir,
வெளியில போங்க.
முடியாது.
நீங்க
சூர்யா முடிச்சு
Surya Surya முடிச்சிடறேன் முடிச்சிடறேன்
நீங்க கொள்ளையடிக்க முடியாது, நீங்க கொள்ளையடிக்க
பாஜக கொள்ளையடிக்க அனுமதிக்க
சூர்யா சூர்யா
அனுமதிக்க முடியாது.
முடியாது சார்.
முடிச்சிடறேன் சூர்யா முடிச்சிடறேன். Okay okay okay
நீங்க கோயிலுக்கு எதிரானவங்க, Hindu
அவருக்கான நேரம்
okay
மக்களுக்கு
கொடுப்போம். நேரம்
okay okay okay
எதிரானவங்க திமுக.
நேரம் நேரம் கொடுப்போம்.
உண்மையிலேயே இந்துக்களுக்கு
ஹிந்து மக்களுக்கு
பேசுவோம்.
எதிரானவங்க
எதிரான கட்சி
Surya நான் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன்
அவர்
பிஜேபி தான்.
சூர்யா நான் முடிச்சிடறேன்.
அவர் பேசுறதுக்கு நேரம் கொடுப்போம்.
திராவிட மாடல், ஹிந்துக்களுக்கு எதிரான மாடல்.
ரெண்டு ஓகே ரெண்டே ரெண்டே விஷயம் தான்.
பேசுவோம், நேரம் கொடுப்போமே. உங்க நீங்க உங்களுக்கு எப்படி நேரம் கொடுத்தனோ அப்படியே எல்லாருக்கும் நேரம் கொடுத்தோம்.
அது டாக்டர் சார் நம்ம ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டிக்கலாம். நம்ம நான் நீங்கள் பேசும்போது குறுக்கிடல.
ம்
ஓகே, ஹிந்து மக்கள் வெளியேறணும்னாரு. இதுதான் இதுதான் உண்மை. அவங்க என்ன சொல்றாருன்னா, நான் பல முறை சொன்னதுதான், சிதம்பரம் கோவிலில் நடராஜர் கோவிலில் தேவாரம் திருவாசகம் பாட போன ஆறுமுக ஓதுவார வெளியில போன்னு விரட்டி விட்டாங்க. அதை தான் சொல்றாங்க, நீங்கெல்லாம் ஏன் கோயிலுக்குள்ள வர்றீங்க அப்படின்னு. இது ரொம்ப நாளாக இருக்கிற பிரச்சனை.
ம்
கஷ்டப்பட்டு எல்லாரும் கோயிலுக்குள்ள போயிட்டோம் இல்லையா, இப்போ எப்படியாவது வெளியில் அனுப்பணுங்கிற முயற்சி நடக்குது.
ம்
இப்போ நண்பர் கல்யாணசுந்தரம் பேசுகின்ற பொழுது கடந்த பத்தாண்டுகளில் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கணக்கு சொன்னார்.
ம்
நம்ம நீங்க குறிப்பு வச்சுட்டு பேசுறது இல்லைனா, குறிப்பு ஏன் வச்சுக்கிறோம்னா எந்த தகவலும் தகவல் பிழையாக கூட ஆடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம ஆண்டோட சொல்றோம். அப்படி நீங்க பாத்தீங்கன்னா பத்தாண்டுகளில் கட்டப்பட்ட கல்லூரிகளோட எண்ணிக்கை அவர் சொன்னார். நான் நாலு ஆண்டுகளில் முப்பத்தாறு சொன்னேன். இது ரெண்டுல எது பெருசுன்னு நீங்க பாத்தீங்க. அப்படி பாத்தீங்கன்னா நான் அறுபத்தொன்பதுலேருந்து லிஸ்ட் கொடுக்குறேன். அறுபத்தி ஒன்பதில் கலைஞர் முதல் முறையாக முதலமைச்சரான போது கட்டப்பட்ட கல்லூரிகள் அறுபத்தி அஞ்சு, இரண்டாவது முறையாக அவர் வந்தபோது இருபது, அதன் பிறகு முப்பது. மொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் இல்ல
அது என்ன கட் ஆஃப் கட் ஆஃப் இயர் அறுபத்தொன்பதுல இருந்தா அறுபத்தேழுல இருந்து இல்லையா?
அறுப நான் இல்ல இல்ல இவங்க பேசணும் அறுபத்தி ஏழுல இருந்து கூட நம்ம சொல்லலாம் சார். ரெண்டு விஷயம் நான் திருப்பி நீங்க இவர் கேட்ட கேள்விக்கு நான் சொல்றேன், அதனால நான் சொல்றேன்.
ம் ம்
நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளை அவர் உருவாக்கி இருக்கிறார், ரைட். இது இல்லாம பத்துக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களை உருவாக்கி இருக்கிறார்.
ம்
சென்னையில் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம், வேளாண் பல்கலைக்கழகம், ஒரு பெரிய வந்து பயோ டெக்னாலஜி பார்க்கு.
ம்
அப்படி பேசணும்னா நீங்க சொன்ன மாதிரி அறுபத்தி ஏழுல இருந்து கூட பேசலாம்.
ம்
அதல்ல, நீங்க எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல நீங்க நாலு ஆண்டுகள் இருந்தீங்க. நாலு ஆண்டுல கட்டின கல்லூரி என்னன்னு எடுத்துங்க.
ம்
இந்த முதலமைச்சர் நான்கு ஆண்டுகளில் கட்டிய கல்லூரிகள் என்னன்னு எடுப்போங்கிறது தான் கேள்வி. அதை ஏன் சொன்னோம்னா இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே மட்டும்தான் கல்லூரிகள் கட்டப்படுது நீங்க சொன்ன காரணத்திற்காக இல்லைன்னு சொன்னோம்.
ம்
நான் திருப்பி திருப்பி சொல்றேன் சார், எல்லாமே பக்தர்கள் பணம் தான் சார்.
ம் ம் ம்
அரசு பக்தர்கள் தனி, தனியார் பக்தர்கள் தனின்னு எதுவும் இல்லை சார். பக்தர்கள் அப்படி வேறுபாடு கிடையாது.
ம்
நம்ம மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு போறவனும் பக்தன் தான் சார்.
ம்
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு அருள்மிகு செந்திலாண்டவர் கோயில், இன்னைக்கு சி சுப்பிரமணிய சாமின்னு வச்சிருக்காங்க, ஓகே, அருள்மிகு செந்திலாண்டவர் கோயிலுக்கு போறவங்களும் பக்தர்கள். இப்ப மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு போய் உண்டியல காசு போடுற ஒரு பக்தருடைய பணத்தை வைத்து அங்க என்ன நடக்குது?
ம்
கல்லூரி கட்டப்பட்டிருக்கிறது, மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது, அதுல ஏராளமான பேர் பலன் பெறுகிறார்கள்.
ம் சரி.
வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
ம்
காஞ்சி காமகோடி பீடம், அதுதான் நான் திருப்பி சொல்றேன். அப்ப காஞ்சி நீங்க அதையும் சொல்லுங்க சார், காஞ்சி காமகோடி பீடம் பள்ளிக்கூடம் நடத்தக்கூடாது, கல்லூரி நடக்கக்கூடாது, நடத்தக்கூடாது.
ம்
ஸ்டாலின் சார் இங்கே சொல்ல சொல்லுங்க சார்.
ஹெச்ஆர்என்சி தான் பண்ணக்கூடாதுன்றோம்.
இது என்ன சார் ஹெச்ஆர்?
ஏன் அது காஞ்சி அவ்வளவுதான்,
ஆ ஏன் ஏன்னா ஆ இங்கதான் விஷயம் வருது,
ஹெச்ஆர்என்சி
அதுதான் பிரச்சனை.
இங்கதான் பிரச்சனை வருது.
தான் சொல்றோம்.
ஏன்னா காஞ்சி இங்கதான் பிரச்சனை வருது.
ஹெச்ஆர்என்சிக்கு வேலை அது இல்லை, ஹெச்ஆர்என்சிக்கு அது வேலை இல்லைன்றோம்.
காஞ்சி காமகோடி நடத்தக்கூடிய சார், காஞ்சி காமகோடி நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்திலேயோ கல்லூரியிலையோ
அப்ப பள்ளிக்கல்வித்துறை
ம்
யார் உள்ள வரலாம், யார் வரக்கூடாது,
எதுக்கு இருக்கு
ம்
சார்?
யார் வாத்தியாரா போடலாம், இந்த மொத்த அதிகாரமும் யார்கிட்ட இருக்கும்?
ம் ம்
அவங்க கிட்ட இருக்கும். அங்க ஒரு முனுசாமி, ஒரு சொடலை, ஒரு
சரி
ம்
மாடசாமி, ஒரு செந்தில்வேலு அல்லது ஒரு
ம்
சரி, காருண்யா பல்கலைக்கழகத்துல அதையும் செந்தில்வேல்
சூர்யா கிருஷ்ணமூர்த்திக்கு என்ன கிடையாது, வாய்ப்பு கிடையாது.
ம்
செந்தில்வேல் அது மாதிரி அதே மாதிரி
ஆனா ஹிந்து சம சார் முடிச்சிடறேன் சார், நீங்க பேசும்போது எங்கேயும் நான் குறுக்கிடல, நீங்க பேசும்போது எங்கேயும் குறுக்கிடல.
சரி. ம்
ஆனா இந்து சமய அறநிலைத்துறை நடத்தக்கூடிய பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் எல்லா ஹிந்துவும் அப்ளை பண்ணலாம்.
ம் ம்
திறமையின் அடிப்படையில் எல்லா ஹிந்துக்களுக்கும் அங்கே என்ன செய்யப்படும், வேலை கிடைக்கும்.
ம்
இங்க பிரச்சனை எங்க வருதுன்னு உங்களுக்கு புரியுதா? அப்ப நான் என்ன சொல்றேன், இந்தியா முழுவதும் அப்படி ஒரு முடிவு எடுங்க சார்.
ம் சரி,
எல்லா எல்லா அரசு நிறுவனங்களிலிருந்து எல்லாரும் வெளியில வாங்க, எல்லா மடாதிபதிகள் மடத்தை மட்டும் நடத்துங்க.
ஓகே, சரி,
நீங்க அத்தனை சாமியார்களும் மடாதிபதிகளும் பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, காலேஜ் நடத்துறாங்க, இன்ஸ்டிடியூஷன் நடத்துறாங்க, ஹோட்டல் நடத்துறாங்க.
ம் ம்
அரசு இன்னும் ஒண்ணு கல்லூரி நடத்திட்டா இவங்களுக்கு இவ்வளவு கோபம் வரதுடைய காரணம் என்ன?
இல்லை பாலவேல் இல் செந்தில் ஒரு செந்தில் சொல்றதுக்கு மேல்மருவத்தூர் அடிகளார் ஆகட்டும், இது மாதிரி சத்யசாய் பாபா அறக்கட்டளையா, காஞ்சி மகா சுவாமிகள் அறக்கட்டளை எல்லாமே தனித்தனி என்டைட்டி, அவங்களுக்கு உரிமை
சரி, ரொம்ப சுருக்கமா சொல்லுங்க. நான் ஷியாமுடைய கருத்து வாங்கி. ஆ ம்
பக்தர்கள் தானே சார் பணம் சார், அவங்க பிசினஸ் பண்ணி கொண்டு வராங்களா, அவங்க பரம்பரை சொத்தா
இருக்கு. அதுதாங்க அது. பாருங்க, ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஹிந்து சமய அறநிலையத்துறைன்னு சொல்லி அரசாங்கம் கட்டுகளை எடுத்துக்கிட்டு ஹிந்து மக்களுடைய பணத்தை வாங்கிட்டு நாங்க ஏதோ செஞ்சோம், நாங்க அது பண்ணோம்னு
ம் ம் ம்
சார்? யாரு சொல் சார் யாரு சொல்ல நான் இது என்ன சார் புரியவே சார், எனக்கு புரியவே இல்லை
தம்பட்டம் அடிக்காதீங்க. இது வந்து பள்ளிக்கல்வித்துறை எதுக்காக இருக்கு? சரி, மேல்நிலை உயர்கல்வித்துறை எதுக்காக இருக்கு?
சார்.
அதனுடைய வேலை என்ன?
சார் அதுவும்
அது ஹெச்ஆர்என்சியுடைய
சரி, அது
கெட்டுறாங்கிறேன் இல்ல சார், சார்
வேலை என்ன? இல்ல இல்ல
தெளிவுபடுத்திட்டாங்க, நம்ம பேசுவோம்.
அதுவும் அதுவும் கெட்டுகிறார்கள்,
பாலவேல், ஹெச்ஆர்என்சியுடைய வேலை என்ன?
சரி, நம்ம பேசுவோம்
ஹெச்ஆர்என்சியுடைய
அதுவும்
பேசுவோம். நான் திரு
வேலை
கெட்டுறாங்கன்னு பட்டியல்
ஷியாமனுடைய கருத்தை வாங்கிட்டு
ஹெச்ஆர்என்சி
கொடுத்தவங்க
வந்துடுறேன்,
மடத்தோட வேலை என்னன்னு கேக்குறாரு.
ஏன்னா மற்ற மதத்துக்கு
பேசுவோம்.
இல்ல அப்ப
ஹெச்ஆர்என்சி கிடையாது. இல்ல மத்த
சரி,
மடத்தோட வேலை என்ன?
இருக்கு சார்.
மடத்தோட வேலை
மத்த மத இல்ல
மன்னிக்கணும்
சாமி கும்பிட வேண்டியது
மத்த மதத்துக்கு
மன்னிக்கணும் ஒரு நிமிஷம்
இல்ல சார்,
ஹெச்ஆர்
மன்னிக்கணும்
சார் இப்ப கோவில் இல்ல சார், ஒரு உதாரணம் சொல்றேன் சார்.
பாலவேல், மத்த மதத்துக்கு ஹெச்ஆர்என்சி இருக்கா?
கோயில் பண சார்,
ஹெச்ஆர்என்சி எந்த
பாலா சார்,
ஒரு
மதத்துக்கு இருக்கு?
பாலா சார் ஒரே ஒரு வரி,
உதாரணம் ஒரு உதாரணம் கேட்கிறேன் சார். கோயில் பணத்துல கோயில்ல அன்னதானங்கள் வழங்கப்படுது இல்ல, சாப்பாடு போடுறாங்கல்ல, அது தவறா?
யாருங்க தவறுன்னு சொன்னாங்க பாருங்க.
அது தவறா? அப்புறம் நம்ம எத்தனையோ இப்ப திரு இல்ல திரு கல்யாண சுந்தரம் உட்பட திரு ஷியாம் உட்பட இல்ல பல உதாரணம் சொன்னாங்க சார்.
அது பாருங்க, அதுக்காகத்தாங்க பண்ணப்பட்டது. நீங்க ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டாதீங்க, ரிசார்ட் கட்டாதீங்கன்னு சொல்றோம்
பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொன்னதுதான் சார் நம்ம ஊரு.
சார். நீங்க பாருங்க, அதுக்கு ஆயிரம் ஆயிரம் விஷயம் இருக்கு.
ஆ
இந்த கோயிலுக்கு கொடுத்த இடமெல்லாம், இந்த கோயிலுக்கு கொடுத்த நிலமெல்லாம்
சரி
ஒரே ஒரே ஒரு கருத்து சார்,
அந்த கடவுளுக்கும் அந்த
சரி பேசுவோம்.
ஒரு வார்த்தை தான் பாலா சார், ஒரு வார்த்தை
கடவுளுடைய நம்பிக்கையை யார் பின்பற்றாங்களோ அவர்களுக்காக மட்டும்தான் கொடுத்தது.
ம்
அது அவர்களுக்காகவும்
பாலா சார், ஒரு வார்த்தை
சரி, ஃபைன், நான் வரேன்.
அந்த மத உயர்வுக்காகவும் அந்த மத
நான் திரு
ஒரு வார்த்தை பாலா சார்,
வளர்ச்சிக்காகவும் பயன்படணும்.
ஷியாமுடைய கருத்து வாங்கிட்டு வரேன். நான் வரேன் நான் வரேன் அவரோட கருத்து மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஒரே ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தையில் முடிச்சேன், ஒரே ஒரு வார்த்தை ப்ளீஸ். ஏன்னா சார் பேசின்னு போட்டு வார்த்தை சொன்னாரு, வேற மதத்தில் அப்படி பண்றாங்களான்னு.
ஆ ம்
கிறிஸ்தவ கல்லூரிகள், கிறிஸ்தவ கல்வி நிலையங்கள், பள்ளிக்கூடங்கள் நடத்துது இல்ல, எதுல இருந்து நடத்துறாங்க?
ம் சரி, பேசுவோம்.
எல்லா பிள்ளைங்களும் தான் படிக்குது.
வரேன். திரு ஷியாம்,
கல்லூரி இருக்கு.
அது இல்லைங்க, நான் கேட்டதே வேற.
திரு ஷியாம், இங்க இந்த சொல்லக்கூடிய
ஹெச்ஆர்என்சி அதுல என்ன சம்பந்தம்னு கேட்கிறேன்.
இல்ல மடத்துக்கு என்ன வேணாங்கிறோம்.
நாங்க பேசக்கூடிய கருத்துக்களை இப்படித்தான் திரித்து பேசி பேசி மக்களை ஏமாற்றி விட்டது திமுக அரசு. இனிமேல அப்படி நடக்காது. ஸ்டாலினுக்கும் திமுக அரசுக்கும் பாடம் புகட்ட மக்கள் தயாராயிட்டாங்க அப்படின்னு இன்று மாலை விழுப்புரம் பரப்புரையிலும் எதிர்க்கட்சி தலைவர் பேசுறாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
எதிர்கட்சி தலைவர் அவர் வந்து அரசியல் விமர்சனம் வைக்கிறார், அது பதில் கொடுக்கறதெல்லாம் அவரோட உரிமை தான்.
ம்
முதலமைச்சர் ஒரு விஷயத்துக்கு ஒரு க ஒரு கருத்து தெரிவிக்கும் போது அதுக்கு அவர் பதில் கொடுக்குறாரு.
ம்
இது அடிப்படையான இந்த பிரச்சனை எதுல இருந்துங்க வந்தது?
ம்
ஹெச்ஆர்சியே அது நிர்வகிக்கிற காலேஜ் இதுல இருந்து வந்த பிரச்சனை தான்.
ம்
அப்ப அறுபத்தாறு செக்ஷன் சுப்ரீம் கோர்ட்லாம் செட்டில்டு மேட்ரு.
ஓகே.
ஹிந்து ரிலிஜனை பற்றிய நாலேஜை கொடுக்கக்கூடிய கல்லூரிகளை திறப்பதற்கு ஹெச்ஆர்சிக்கு எந்த தடையும் கிடையாது.
ம் ம்
ஹிந்து ரிலிஜன் என்ன, திருவாசகமோ தேவாரமோ இதை பற்றி சொல்லிக் கொடுத்தாலே போதும். இதுதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு சிண்டிகேட் எடுத்த முடிவு.
ம்
எல்லாம் போக கல்லூரி திறப்பதற்கு அந்த பல்கலைக்கழக நிர்வாகம் அனுமதி கொடுக்குது.
ம்
அது போக திருக்கோயிலில் இருக்கிற அந்த தக்கார் குழு அது அனுமதி கொடுக்குது.
சரி.
ஸோ இதை தாண்டி வந்து அதுல பெரிய மேட்டர் இல்லை.
ம்
ஆனா ஆலய நிர்வாகத்திலிருந்து அரசு வெளியேற வேண்டுமா வேண்டாமா?
ம்
இது வந்து அவங்க வைக்கிற வாதம் எப்போதுமே என்னன்னா, கான்ஸ்டிடியூஷன்ல வந்து எல்லா ரிலிஜனும் ஒண்ணு, ஹிந்து ரிலிஜனை மட்டும் ஏன் வந்து நீங்க குறி வைக்கிறீங்க, இதுதான் அவங்க வைக்கிற வாதம்.
ம் ம்
ஆனால் இதுல சிக்க உண்மையான சிக்கல் என்னன்னா, இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள்.
ம்
ஒரு ஆயிரம் வருஷமா வந்து இந்து என்டோமெண்ட்ஸ் இருக்கு.
சரி.
எல்லா மாநிலங்களையும் நீங்க இதை பார்க்கலாம்.
ம்
அந்த நிர்வாகம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்கிற அக்கறை அந்தந்த மாநில அரசுகளுக்கு வந்துருது. ஏன்னா கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு.
ம்
நம்மளோட அதிகார பட்டியல்ல இது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு.
ம் சரி.
கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதுக்கான உரிமை வந்துருது.
ம்
தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, மகாராஷ்டிரா, பெரிய மாநில பட்டியல் இருக்கு.
ம்
இன்னும் சில மாநிலங்கள் இணையுது.
ஓகே.
அப்ப நம்ம எதை இதில் பார்க்கணும்? பக்தர்களின் பணம், இந்துக்களின் பணம் அப்படின்னு சொன்னா மீண்டும் வந்து அது மத ரீதியாக ஓட்டு கேட்பதற்கு அல்லது ஒருங்கிணைப்பதற்கான அரசியல் முயற்சி.
ம் சரி.
அந்த அரசியல் முயற்சியை தமிழ்நாடு எதிர்க்குது. இவ்வளவுதான் இதுல பாயிண்ட்டுங்க.
ஓகே. இந்த தலைப்பை ஒட்டிய போல் முடிவுகளை பார்த்துட்டு நிறைவு கருத்து வாங்கிக்கிறேன். பாஜகவினுடைய ஒரிஜினல் வாய்ஸாக திரு எடப்பாடி பழனிசாமி மாறிவிட்டார் என்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் விமர்சனம் உண்மையானதா, உள்நோக்கம் கொண்டதா என்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. அதற்கான போல் முடிவுகளை பார்க்கலாம். இது உண்மையானது என எழுபத்தி ஐந்து சதவீதம் பேரும், உள்நோக்கம் கொண்டது என இருபத்தி ஐந்து சதவீதம் பேரும் வாக்களித்திருக்கிறார்கள். திரு கல்யாண சுந்தரம், உங்களுடைய நிறைவு கருத்து.
அதாங்க, இப்போ நாங்கள் வந்து இந்த ஒரு வரியை வச்சுட்டு இன்றைக்கி ஒரு மணி நேரம் நம்ம பேசியிருக்கிறோம், பரவாயில்ல.
ம்
ஆனால் நாங்கள் அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு என்னோடய விளக்கம் அதுதான். நான் ஒன்றும் புதுசாக இதில் விளக்கம் கொடுக்கறதுக்கு இல்லை.
ம் ம்.
நாங்கள் வந்து ஏதோ பிஜேபியின் குரல்.